ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம், சிட்டி பாபு வந்து அந்த திருட்டு நகையை அவங்க ரோஹிணி கிட்ட கொடுக்குறாரு. ஸோ ரோஹிணி அப்படியே திருப்பி திருப்பி பார்த்ததும் சிட்டி இருந்துட்டு, மேடம் எல்லாம் ஒரிஜினல் நகை தான், டவுட்டாக இருந்தால் ஏதாவது சேட்டு கடையில் போய் பாருங்க, ஸோ நான் தங்க நகை தான், எனக்கு இப்போ ஒரு எமர்ஜென்சி அப்படின்றனால உங்ககிட்ட விற்கிறேன் அப்படின்போது, இல்லை சிட்டி நான் நல்லா இருக்குது டிசைன், அதனால தான் பார்த்தேன் அப்படின்னு. சரி அமௌண்ட் எப்போ தருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்னால் இப்போ அரேஞ்ச் பண்ண முடியாது, பட் நான் கூடிய சீக்கிரத்துலேயே வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே மேடம், நமக்குள்ள என்ன இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே வராங்க. வந்துட்டு சரி யார்கிட்ட பணத்தை ரெடி பண்ணலாம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு அடிமை இருக்கிறது வித்யா தான். ஸோ வித்யாவுக்கு கால் பண்ணி, வித்யா அப்படி சிட்டி வந்துட்டு எனக்கு 3.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிற ஒரு நகையை வந்து 1 லட்ச ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறான், எனக்கு இப்போ அந்த நகை வாங்கணும், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க கேட்குறாங்க, ஏய் அந்த சிட்டியே ஒரு மாதிரியான ஆள், வில்லங்கமான ஆள், அவன்கிட்ட போய் நகை வாங்குறியா அப்படின் போது, இல்லை இல்லை நான் பார்த்துட்டு தான், ஒரிஜினல் தான், நல்லது தான், நல்லா தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின் போது வித்யா திட்டுறாங்க, நீயே 1008 பிரச்சனையில் இருக்க, உனக்கு எதுக்கு இப்போ நகை அப்படின் போது, நீ சொன்னியே அதே தான், என் பிரச்சனையே எங்கள் மாமியார் தான் ரோஹிணி சொல்கிறாங்க. என் மாமியாரை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த நகையை ஏதாவது வாங்கி கொடுத்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணலாம். இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு முட்டாயை கொடுத்து ஏமாத்துற மாதிரி விஜயாவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பணம் நகைனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால அப்படி கொடுத்து கரெக்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன். ஓ அப்படி பண்ணுறான்னு பார்க்குறியா, பட் என்கிட்ட இப்போ அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு வித்யா சொன்னதும் நம்ம ரோஹிணி கேடிக்கு மேலே கேடியாச்சே, ஏய் உன்கிட்ட இல்லைன்னா என்ன, முருகன் கிட்ட இருந்து வாங்கி கொடு, முருகன் தான் வீடு வாங்குறதுக்காக காசு வச்சிருந்தார் இல்லையா, இப்போ வீடு வாங்கலன்னு போது அந்த பணத்தை அவர் தானே வச்சிருப்பாரு, அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடு அப்படின்னு போது வித்யா நினைக்கிறாங்க, அட்டி பாவி கேடி, இன்னும் அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் கேட்குறியான்ட்டு, ஏய் நான் எங்களுக்குள்ள இன்னும் கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள இது கேட்டால் நல்லா இருக்காதுடி அப்படின்றாங்க. பட் ரோஹிணின்ட்டு கல்யாணம் ஆனாதாண்டி புருஷன் செய்ய மாட்டான், கல்யாணத்துக்கு முன்னாடினா லவ்வருக்காக யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்வானுங்க, அதனால நீ கேட்டு பாருடி, இது என் வாழ்க்கை பிரச்சனைடி அப்படின்னு. சரி ஓகேடி நான் முருகன் கிட்ட கேட்குறேன், முடிஞ்ச அளவுக்கு உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன்டி அப்படின்னு வித்யா சொல்லிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மீனாவை அந்த போலீஸ் வீட்டில் கூப்பிட்டாங்க இல்லையா, ஸோ மீனா கிட்ட அந்த வீடியோ காட்டுறாங்க. லைக் நம்மளோட இவர் முத்து போய் அவங்க வீட்டுக்கு சண்டை போட்டார் இல்லையா அருண் கூட, அந்த ஒரு வீடியோ பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் அந்த போலீஸ் செம்மையாக திட்டுறாரு, ஏமா நான் தான் அன்றைக்கே சொன்னேன் இல்லைம்மா எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன்னு, உன் புருஷன் குடிச்சிட்டு போய் அங்கே தகராறு பண்ணியிருக்கான் அப்படின்னு. அப்போ இவங்க சாரி சார், அவர் தெரியாமல் ஏதோ பண்ணிட்டாரு, குடிச்சிட்டாருன்னா இப்படி தான் சார் நிதானம் இல்லாமல் இருப்பார், கண்மூடித்தனமாக நடந்துக்கு வரும்போது இதை கோபத்தில் தான் அவன் பண்ணான், குடிச்சிட்டான் கோபத்தில் பண்ணான் அப்படின்னு சொன்னால் ஜட்ஜு விடுவாரா, இவனுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசினா என்ன தான் 4 பேர் திட்டுவானுங்க, போலீஸாக இருந்துக்கிட்டு ஒரு போலீஸை கொலை முயற்சி பண்ண ட்ரை பண்ணியிருக்கான், நீ வந்துட்டு பேசுறியா சப்போர்ட் பண்ணுறேன்னு என்ன தான் திட்டுவானுங்க, உன் புருஷன் சும்மாவே இருக்க மாட்டானா, கொஞ்சமாவது நான் கூட சரி ஏதோ சின்ன பிரச்சனை சமாளிச்சிடலான்னு பார்த்தா இப்போ பாரு கொலை முயற்சி, வீட்டில் கல் விட்டு எறிகிறான், பிரச்சனை பண்ணுறான் அப்படின்ற அளவுக்கு இது வேற லெவலில் போயிடுச்சு, இதுக்கு மேலாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, லைசன்ஸை கேன்சல் பண்ணுவாங்க, பிடிச்ச புருஷனை உள்ளே போட்டாலும் போடுவாங்க அப்படின் போது, ஐயோ சார் சார் ப்ளீஸ் சார், அவர் கொஞ்சம் பேசுவார், வெள்ளந்தியா இருப்பார் சார், அவர் ரொம்ப நல்லவர் சார் அப்படின்னு. நல்லவன் பண்ணுற வேலையா இது அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, இல்லை சார் அவர் வந்துட்டு ஒரு கோபத்தில் குடிச்சிட்டார், நமக்கு இப்போ வந்து இது இல்லையே, லைசன்ஸ் போயிடுச்சுன்னு குடிச்சிட்டார். ஆனால் அருண் வீட்டில் பிரச்சனை பண்ணணும்னு போகலை சார், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்துட்டு உனக்கு வா லைசன்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அவருங்க தான் பண்ணியிருக்காங்களே தவிர இவர் எதுவும் பண்ணலை சார் அப்படின் போது, இங்கே பாருமா வீடியோவே இருக்குது, இது அருண் வச்சு கண்டிப்பாக பிரச்சனை பெருசு பண்ணுவான், அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இனிமேல் நீங்களாச்சும் பார்த்துக்கோங்க அப்படின் போது மீனா போய் அவர் காலிலே விழுந்துடுறாங்க. சார் ப்ளீஸ் சார், எனக்கு உங்களை விட்டால் வேறு யார் சார் ஹெல்ப் பண்ண முடியும், ப்ளீஸ் சார் அப்படின் போது அவர் சொல்கிறார், இங்கே பாரு என் கை காலில் விழுகிறதுல எந்த யூஸும் கிடையாது, நானும் ஒரு போலீஸ் தான், இன்னொரு போலீஸ்க்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீ என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு எனக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை வரும், நீ இப்படி கை காலில் விழுகணும் அப்படின்னா போய் அருண் காலில் விழு, அருண் கிட்டே பேசு, என்ன நடந்துச்சு, இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க, கேஸ் கொடுக்காதீங்கன்னு சொல்லி அவன் கையை பிடி, அப்பதான் இது நடக்கும் அப்படின்றாங்க. அப்போ அவங்க இருந்துட்டு சார் அவர் ஒரு மாதிரி பேசுவார், அவன் கிட்ட சொல்லி சுச்சுவேஷனை சொல்லி புரிய வைக்க பாருமா தவிர என்னால் என்ன பண்ண முடியாது, ஏன்னா இப்போ அவன் கேஸ் கொடுத்தான் அப்படின்னா உன் புருஷனுக்கு தான் பிரச்சனை, தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, அதனால நீ அவன்கிட்ட பேசுமா அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு மீனாவும் அருணை பார்க்கலாம் அப்படின்றக்காக போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. அங்கே வந்துட்டு ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, அருண் இருக்காரா அப்படின் போது, இல்லைம்மா அவருக்கு ஒர்க்கை போயிருக்காரு, வெளியே இருக்காரு, அவர் வருவார், நீ போய் ஓரமாக உட்காருமான்னு சொல்லிட்டுறாங்க. சரின்னு மீனா போய் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஆப்போசிட்ல யார் இருக்காங்க அப்படின்னா, முத்துவோட காரை எடுத்துட்டு வந்து பிரேக் பிடிக்காம ஒருத்தருக்கு, ஒரு கான்ஸ்டபிளுக்கு கை உடஞ்சிச்சு இல்லையா, அவர் அங்கே உட்காந்துருக்காரு. அவர் வந்து ரைட்டர் போல இருக்காங்க ஸ்டேஷன்ல. ஸோ அவரால் எதுவுமே எழுத முடியல. அப்போ இன்னொரு போலீஸ் வந்து கேட்குறாரு, என்னென்ன நீ இன்னும் எழுதி முடிக்கலையா அப்படின் போது, பாருப்பா அந்த டிரைவர் அன்னைக்கே சொன்னான் கார்ல பிரேக் பிடிக்கலன்னு சொன்னான், ஆனால் இந்த அருண் சார் சும்மா இல்லாமல் அந்த டிரைவர் மேலே இருக்க கோவத்தில் வண்டி எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டார். நானும் வண்டி எடுத்துட்டு போய் தான் பார்க்குறேன், உண்மையாகவே பிடிக்கல, பிரேக் பிடிக்காம என் கை போய் அங்கே செவுத்துல போய் வண்டி இடிச்சு கையை உடச்சிக்கிட்டேன். இப்போ பாரு நான் ரிட்டையர் ஆகிற வயசுல எனக்கு இந்த கையை உடச்சிக்கிட்டேன், சும்மாவே இருக்க மாட்டாங்க போல இருக்கு, பெரிய போஸ்டிங்ல இருந்தால் அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும் போல இருக்கு, இந்த போலீஸ் வேலையை இப்படி தலைவலியா இருக்கு, அருண் சொல்றதுனால தான் நம்ம செய்ய வேண்டியதா இருக்கு, அவருக்கும் அந்த டிரைவருக்கும் பிரச்சனைன்றதுக்காக இப்படி நம்மளை பாரு கையை உடச்சு விட்டுட்டார் அப்படின்னு பேசுறத மீனா கவனிச்சிடுறாங்க. அப்போ உண்மையாவே பிரேக் பிடிக்கல, அருண் இந்த பிரச்சனையை விடக்கூடாதுன்னு இப்படி பெருசு பண்றான்றதை மீனா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ மீனா புரிஞ்சுக்கிட்டு அப்படியே பேசலான்னு வராங்க. கரெக்டாக அந்த நேரம் அந்த கான்ஸ்டபிளுக்கு அவங்க வீட்டிலேருந்து கால் பண்ணுறாங்க. லைக் அவரோட பொண்ணு கால் பண்ணுறாங்க போல இருக்கு. ஸோ இவர் பேசுறாரு, என்னம்மா செக்கப்லாம் போனியா, உடம்ப நல்லா பார்த்துக்கோமா, மாப்பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு அவங்க பொண்ணுக்கிட்ட பேசுறது எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க மீனா. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, யாருமா நீ ஏமா என் பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு அந்த போலீஸ் கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, நீங்கள் ஓட்டிட்டு பிரேக் இல்லாத ஒரு காரை ஓட்டிட்டு வந்தீங்களே, டிரைவர் முத்தோட ஒய்ஃப் தான் நான், சார் உங்களுக்கு உண்மை தெரியும்ல சார், காரில் பிரேக் பிடிக்கல அதனால தான் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு தெரியும்ல சார், அப்போ என் புருஷனுக்கும் இதுதான் நடந்துச்சுன்னு நீங்கள் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லுங்க சார், ஏன்னா எங்கள் பொழப்பே இந்த வண்டியை நம்பி தான் இருக்கு, ஆனால் அருணுக்கும் இவருக்கும் ஆகாது, சின்ன சின்ன தகராறு மனசில் வச்சுட்டு அருண் இதை பெருசு பண்ணணும்னு நினைக்கிறாரு சார், ப்ளீஸ் சார் அப்படின்றாங்க. உடனே இவர் சமாளிக்கணுன்றதுக்காக, இல்லைம்மா நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு வந்து பேசுற, இது நான் கீழே வழுக்கி விழுந்துட்டு அதனால என் கையில் அடிபட்டுருச்சு, நீ வேற ஏதோ புரிஞ்சுட்டு வந்து பேசுறேன் போது, சார் நீங்கள் பேசினது எல்லாம் நானும் கேட்டேன் சார், உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, உங்கள் பொண்ணு மாசமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்க கிட்ட தான் பேசுனீங்க, உங்கள் பொண்ணு மாதிரி நினைச்சு எனக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுங்க சார் அப்படின்னு கெஞ்சுறாங்க.
இன்னொரு ஒரு போலீஸ் வந்துட்டு, ஏமா அவர் தான் இல்லைன்னு சொல்றாருல, வெளியே போமா, ஏமா இங்க நின்று பேசிட்டு இருக்க, வெளியே போ அப்படின்னு மீனாவை வெளியே துரத்து விட்டுறாங்க. ஸோ மீனா அப்படியே சோகமாக நிற்கிறாங்க. பார்க்க அவங்களுக்கு ஆப்போசிட்ல வந்துட்டு ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒரு பொண்ணும் அவங்க அம்மாவும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணால் சுத்தமாக நடக்க முடியல, ரொம்ப தாகமாக வேற இருக்கு அப்படின்றாங்க. அப்போ மீனா இதை பார்த்த உடனே அவங்க கிட்ட இருக்க பாட்டிலெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுறாங்க. ஓடி போய் தண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த அம்மா இருந்துட்டு, சரிம்மா நாங்கள் வந்துட்டு அவளுக்கு ரொம்ப முடியல, வலிக்க வேற ரொம்ப வலி, வயிறு வேற வலிக்குதுன்றா, நாங்கள் அப்படியே பஸ் ஸ்டாண்ட் போகிறோமா அப்படின்னு போது மீனான்ட்டு அவங்களாலே நடக்க முடியல இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோ பிடிக்கிறாங்க. ஸோ ஆட்டோ டிரைவரும் தெரிஞ்சவர் தான். ஆனால் இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் இருந்துட்டு இல்லை வேண்டாம், எங்ககிட்ட ஆட்டோவில் போகிறதுக்குலாம் காசு இல்லை, பஸ்ஸில் நாங்கள் போய்க்கிறோம் அப்படின்னு போது, அம்மா காசு தானம்மா நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனா அந்த ஆட்டோ டிரைவருக்கு காசு கொடுக்குறாங்க. பட் அவர் இருந்துட்டு, அக்கா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னா பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறேன். அந்த அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப நன்றிம்மா, நீ நல்லா இருக்கணும், என் பொண்ணுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல நேரத்தில் ஹெல்ப் பண்ண, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த அம்மா வாழ்த்துறாங்க. ஸோ இதை மீனா யோசிக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து கோவிலில் ஒரு அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த குறி சொல்கிறவங்க மாதிரி இருந்தாங்க, ஒரு அம்மா சொன்னாங்க இல்லையா, நீ யாருக்காவது நீ எப்போதும் போல எல்லாருக்கும் உதவி பண்ணுமா, அந்த உதவியை பார்த்து யாராவது உன்னை நல்லா இருக்கணும்னு சொன்னாங்கன்னா உன் புருஷனுக்கு வர பிரச்சனை சரியாயிரும் அப்படின்னாங்களே, அதை யோசிச்சு மீனா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
பட் இங்கே நடந்த எல்லாத்தையுமே மீனா ஹெல்ப் பண்ணது, அவங்களுக்கு தண்ணி கொடுத்தது, ஆட்டோ பிடிச்சி கொடுத்தது, பணம் ஆட்டோ டிரைவருக்கு பணம் கொடுத்தது, இது நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற உமனுக்கு மீனா எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றத அந்த அடிப்பட்ட கான்ஸ்டபிள் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
அந்த நேரம் கரெக்டாக அருண் வராரு. அருணுக்கு பின்னாடியே முத்துவை ஒரு போலீஸ் கூட்டிட்டு வராரு. ஏங்க நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு மீனா கேட்கும்போது, அவன் நான் தான் கேட்கணும், நீ எதுக்கு இங்க வந்தனோ, சரி நான் வந்து லைசன்ஸை பத்தி பேசலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. அண்ட் முத்து சொல்றாரு, இல்லை இன்ஸ்பெக்டர் என்ன வர சொன்னாரா அதனால தான் வந்தேன் அப்படின்னு. அங்கே போனால் இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு, ஏய் என்ன நீ அன்னைக்கு கூட நான் ஏதோ அருண் உன் மேலே இருக்க கோபத்தில் கொலை முயற்சி சொல்கிறாருன்னு பார்த்தா நீ அவர் வீட்டுக்கே போய் கல்லை விட்டு எரிஞ்சு உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போய் பிரச்சனை பண்ணியிருக்கியா அப்படின்றாரு. அப்போ முத்து சார் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கன்னு போனேனே தவிர இவர் வீடுன்னு தெரிஞ்சு போல சார் அப்படின்னு. டேய் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நீ பார்த்துக்கு நடிச்சிட்டு இருப்ப, நீ போலீஸே வந்து கையை வைப்ப, நாங்கள் சும்மா இருக்கணுமா, உன்னை பிடிச்சி உள்ளே போட போகிறோம், ஒரு 4-5 மாசம்லாம் உள்ளே இருந்தால் தான் சரி வருவேன், போலீஸ் மேலே கை வச்சா என்ன ஆகணும் உனக்கு தெரியணும் அப்படின்னு போது இவங்களும் சொல்கிறாங்க மீனா, சார் ப்ளீஸ் சார் அவர் அப்படிலாம் கிடையாது சார் அப்படின்னு போது, என்னம்மா எல்லா பொண்டாட்டி மாதிரி நீ உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவ, ஆனால் இவன் பண்ணதுக்கு இவனை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி உள்ள ஜெயில போடுங்க அப்படின்றாங்க. ஒரு போலீஸ் உடனே முத்துவை கூட்டிட்டு போறாங்க. அப்போ நம்ம மீனா அவரோட கால்லே போய் அந்த இன்ஸ்பெக்டர் கால்லே போய் விழுந்து, சார் ப்ளீஸ் சார் என் புருஷன் பேசுவாரே தவிர ரொம்ப நல்லவர் சார், அவர் கொலை முயற்சிலாம் பண்ண மாட்டார், ஒருத்தங்களை கொன்ற அளவுக்குலாம் அவருக்கு மனசாட்சி இல்லாத மனுஷன் இல்லை சார் அப்படின்னு காலில் விழுங்குறாங்க. அப்போ மீனா கோவம், முத்து கோவம் வருது, மீனா நீ ஏன் மீனா காலில் விழுகிற, நம்ம தப்பே பண்ணல மீனா அப்படின்னு போது, பாத்தியா உன் புருஷன் எப்படி பேசுறான் பாத்தியா, திமிரா பண்ணிட்டு பேசிட்டு இருக்கான் பாத்தியா, அவனை பிடிச்சி உள்ள போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாரு. அப்போ தர தரன்னு அவர் வேற முத்துவை இழுத்துட்டு போறாங்க. மீனா பின்னாடியே ஓடி வராங்க. அந்த கையில அடிபட்டுருந்துச்சுல அந்த கான்ஸ்டபிள் அவர்கிட்ட மீனா வந்துடுறாங்க. வந்துட்டு சார் இங்க பாருங்க சார், அவரை தூக்கி உள்ள போட போறேன்றாங்க, 6 மாசத்துக்கு எங்க பொழப்பே அவ்வளோதான் சார், இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வர, இவர் மேல தப்பே இல்லையே சார், பிரேக் பிடிக்காதனால தானே சார் உங்க கையில அடிபட்டுச்சு, அதை சொல்லுங்க சார் அப்படின்றாங்க.
அண்ட் இன்ஸ்பெக்டருக்கு புரியவே இல்லை, நீ ஏம்மா அவர்கிட்ட போய் கெஞ்சுற அப்படின்ட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, சார் நீங்கள் உங்கள் பொண்ணு மாதிரி என்னை நினச்சி ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின் போது அவருக்கு அதெல்லாம் ஞாபகம் வருது. ஐயோ இந்த பொண்ணு எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஆனால் பின்னாடி அருண் இருந்துட்டு சொல்லாத சொல்லாத அப்படின்றாரு. பட் அந்த கான்ஸ்டபிள் சொல்லிடுறாரு, சார் இந்த பொண்ணு சொல்கிற மாதிரி உண்மைதான், அந்த காரில் வந்து பிரேக் பிடிக்காம தான் இருந்தது, பிரேக் ஆயிலை யாரோ கட் பண்ணி விட்டுருக்காங்க, அதனால தான் பிரேக் பிடிக்கல. ஆனால் அந்த வண்டியை அருண் என்னை எடுத்துகிட்டு வர சொன்னார், எடுத்துகிட்டு வரும்போது தான் பார்க்குறேன் பிரேக் பிடிக்கல, என் வண்டி போய் இடிச்சு என் கையில் அடிபட்டுருச்சு. அப்புறம் அங்கே இருந்த ஒரு மெக்கானிக் தான் காரையும் சரி பண்ணிட்டு வண்டியில் வந்து பிரேக் ஆயில் கட் ஆயிருக்குன்னு சொன்னார். இந்த டிரைவர் சொன்ன மாதிரியே அங்கே பிரேக் பிடிக்கலதா சார். ஸோ அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்து முறைக்கிறார் அருணை, அட கேடிப்பாயலே அப்படின்ற மாதிரி முறைச்சிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. அண்ட் மண்டேக்கு ஒரு செம்மையான ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, ரோஹிணி மாட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அழகான ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் அது என்ன நடக்க போகுது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.